வணக்கம் தமிழ் மதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு நபர் வெட்டி கொல்லப்பட்டார். அந்த நபர் யாராக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோரில் கள்ளராக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு சமுதாயம், நாடாராக இருக்கலாம், இல்லை கோணராக இருக்கலாம். ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த மூணு சமுதாயத்துக்குள்ள அந்த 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 எங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அந்த நபர் வந்து வெட்ட கொல்லப்படுறாரு. ஏன் சொல்கிறேன் இந்த மூணுல ஏதாச்சும் ஒருத்தன், ஏன்னா அவன் வெட்டி கொன்னா தானே கேட்க மாட்டாங்க அவனுமே. அவன் குடும்பம் அழுவும், ஒரு நாளைக்கு அழுவும், ஏதாச்சும் ஒரு சேனலில் சின்ன ஒரு மொழியில் போடுவான், போயிடுவான். நம்ம மீடியாக்கள் நம்ம மாதிரி ஆட்கள் வந்து பார்க்க மாட்டான். நம்ம மாதிரி ஆட்கள் வந்து மீடியாக்கள் எடுத்து காமிக்கணும். சன் டிவியோ இல்லை விஜய் டிவியோ இல்லை இருக்கிற டிவிகள் என்னென்ன டிவி, ஜி டிவியோ இருக்கிற மக்கள்கிட்ட காமிக்கணும். இல்லை இதர யூடியூப் சேனலில் பொங்கி எழுதுறான் பார்த்தியா, கர்நாடகாவில் கொன்றுட்டான், அதை நக்கிட்டான், இதை நக்கிட்டான்னு எடுத்து காமிக்கிறான் பார்த்தியா, இதெல்லாம் எடுத்து காமி. உன் குண்டியை ஃபஸ்ட்டு கழுவ பாருங்கடா, நம்ம குண்டியை ஃபஸ்ட்டு கழுவ பாருங்க, சரியா? இது இந்த கொலை ஏன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வீட்டுக்காண்டி கொலை நடக்கலை, சரியா? இயற்கை வளங்கள் அழிக்கப்படுகிறது, மலைகள் வெட்டி குடஞ்சு கேரளாவுக்கு கல்லுகளாக அள்ளி அனுப்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு உத்தமபாளையத்தை சேர்ந்த ஒரு நபர், அந்த நபர் பேர் சசிகுமார், அவர் கள்ளராக இருக்க வாய்ப்புகள் அதிகம். எனக்கு என்னென்னு தெரியல. இப்போ ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா மீடியாக்காரன் பேசலை. ஒரு அது தேவமாராக இருக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த ஆளுக்கு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் அந்த பையன் வந்து, அந்த நபர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில், ஃபார்வர்ட் பிளாக்ல தமிழர் கட்சின்னு ஒரு கட்சின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டேன். நாம் தமிழரில் ஃபார்வர்ட் பிளாக்ல தமிழர் கட்சின்ட்டு போயிட்டு நின்று முன்னாடி நின்று போராடி, ஏன்டா வெட்டுறீங்க, ஏன்டா இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு சண்டைக்கு போயிருக்காப்புல. ஒரு இரவு கூப்பிட்டுருக்கான், யாரும் அந்த குவாரி எடுத்தவன், அவன் யாருன்னு என்ன சாதியோ என்ன அவன் திமுக காரனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அவன் அதே சாதியாக இருக்கலாம், இல்லை வேறு சாதிகளாக இருக்கான். வேறு சாதியாக இருந்தால் இன்னும் வெட்டிக்கிட்டு செத்துருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இது இந்த அரசியல் தான் இங்கே வேண்டாங்கிறது. என்னென்னா, மீடியாக்கள்கிட்ட இதேங்க காமி, ஏன் செத்தான் இந்த தேவன், எதுக்கு செத்தான், மற்றதெல்லாம் தேவமாக பேச தெரியாதா? மற்றதில் அவன் பொண்ணை போயிட்டு வம்பிழுத்து அவன் வெட்டி கொள்றாங்க, ஆணவ படுகொலை பண்ணுறான், அதெல்லாம் பற்றி அதெல்லாம் பேசு, நியாயத்தையும் பேசு, அது எதுக்காக நடந்துச்சு அதையும் பேசணும். மீடியாக்காரங்க எல்லா யூடியூப்காரங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், சரியா? இதில் செத்த சாதியையும் சொல்லு, எதுக்கு செத்தான் இந்த நபர் போயிட்டு அதையும் சொல்லு. ஃபார்வர்ட் பிளாக்லேருந்து ஒருத்தன் போய் வெட்டுப்பட்டு சாவுறான், அதையும் சொல்லு, சொல்றியல்ல, அதையும் இதையும் சொல்லு. மலையை வெட்டி குடஞ்சு கேரளாவுக்கு அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. இந்த நபர் போய் கேட்க போயிருக்காப்புல, பேசிட்டு இருக்கும்போது கத்தி எடுத்து குரலை வெட்டிட்டாங்க. எப்போ இது நடந்த 26ஆம் தேதி. நானும் பார்க்குறேன், இந்த சேனலில் பேசுவானா, அந்த சேனலில் பேசுவானா, இந்த டிவிக்காரன் பேசுவானா, அந்த அவன் பேசுவானா, இந்த அரசியல்வாதி பேசுவானா, எந்த அரசியல்வாதியும் பேசலை அதை பற்றி. இதெல்லாம் பற்றி பேசணும். ஏன்னா இதோட எதிர்கட்சி யார்? ஏடிஎம்கே. ஏன் பிஜேபிக்காரன் கூட பேசலை அதை, சரியா? இதை பற்றி பிஜேபிக்காரன் கூட பேசலை, ஏடிஎம்கேக்காரன் பேசு, மக்கள்கிட்ட கொண்டு போய் பூகம்பமாக கொண்டு போய் நிறுத்து, பிரச்சனைகளை பண்ண, அடுத்த திரும்ப மலையையோ காட்டையோ அழிக்க மரங்களையோ வெட்டக்கூடாது அப்படின்ட்டு போராடு.
பொம்பளை பிள்ளைய ஆணவ கூட பண்ணிட்டான்ட்டு அப்படியே இருக்கிற தீ மூட்டி தீ மூட்டி ரெண்டு சமுதாயத்தையும் அடித்து வெட்டி கொல்றதுக்கு வந்து ரெடியாக இருக்கிற இதை போயிட்டு இது எதுக்குடா பண்ணுனா, எந்த கட்சி இப்போ ஆட்சி நடந்துக்கிட்டு, டிஎம்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, எதுக்குடா வெட்டுறா மலையை வெட்டுறான்னு மக்கள்கிட்ட போராட சொல்லியா? போயா டிவி பிரேக்கிங் நியூஸில் போடு. நான் கேட்குறேன், இது பிரேக்கிங் நியூஸில் போட்டுட்டே இது 26ஆம் தேதி நடந்தது. எப்போதான் அந்த இதில் சிவகங்கையில் அஜித்குமார் ஒரு பையன் செத்தான். அந்த பையன் 2 நாள் யாரும் கேட்கல. மீடியாக்கள் போய் சேர்ந்து கூட்டங்களுக்கு போடும்போது தான் ஸ்டாலின் அரசியல் முக்கிய முதல் மந்திரி வந்து பேசுகிறான். இல்லாட்டி பேச முடியல, அதே இழுத்து மூடிருப்பான். இந்த பையன் இந்த சசிகுமார் சேத்தானே யாருக்கும் தெரியாது. ஒரு இயற்கை ஆர்வலர். இதுக்கு முன்னாடி அப்துல் ஹமீதோ ஒரு நபர் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டையில் வெட்டி கொல்லப்பட்டான். ஏடிஎம்கே சேர்ந்த நபர் ஒரு இஸ்லாமியர் வெட்டி கொல்லப்பட்டான். எவன் போய் கேட்டான்? எவனும் போய் கேட்க மாட்டான். ஏன்னா மலை என்ன மலை இவங்களுக்கு எப்படின்னா ஒரு சின்ன ஒரு துரும்பு ஏதாச்சும் ஒரு அந்த சமுதாயத்தை ஒருத்தன் இழுத்து வந்தா இவன் எல்லாம் என்னடா அப்படி உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஈர்ப்புத்தன்மை? நான் கேட்குறேன், எல்லா மக்கள்ங்கிறது எல்லாரும் ஒரே மக்கள் தானே நீ பார்க்குற? நான் கேட்குறேன், எல்லா கட்சிக்கும் நான் கேட்குறேன், எல்லா ஜாதி சமுதாய மக்களும் கேட்குறேன். அந்த சசிகுமாரோட அந்த சசிகுமாருக்கு ஒரு புள்ளை ஒன்று இருக்கு, வெட்டி கொன்னுட்டான். யாரு யார் வெட்டி கொன்னவன் பேர் கூட போட மாட்டான். எந்த அரசியல் கட்சி நடந்துகிட்டு இருக்கு? திமுக மலையை வெட்டுறான். யா மலையை வெட்டுறான், காட்டை அழிக்கிறான். மலை அப்படிங்கிறது ஒன்னால என்னாலையும் உருவாக்க முடியாத ஒன்று. அதை பாதியை உடச்சி சில்லு சில்லா ஆக்கி கேரளாவுக்கு அனுப்பிட்டு இருக்கான். அதை போய் கேட்டிருக்கான், ஓம் புள்ள ஏன் புள்ள இயற்கை மழை வரணும், விவசாயிகளுக்கு மழை வரணும், அந்த சுற்றுச்சூழல் மாறக்கூடாது, அந்த லைஃப் சர்க்கிள் மாறக்கூடாது, அந்த அதில் மலையில் பயணிக்கிற மிருகங்களுக்கு வந்து தடை விழக்கூடாது, சுற்றுச்சூழலை மாற்றுறான், காட்டை அழிக்கிறான், மரத்தை அடிக்கிறான், வெட்டுறான், உடைக்கிறான், குவாரியை அடிச்சு அள்ளி அனுப்பிக்கிட்டு இருக்கான், மலைகளை உடைச்சி அள்ளிக்கிட்டு இருக்கான். அதை போய் கேட்டதுக்கு ஒரு கல்லராக தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அவர் எந்த சமுதாயம் தான், அவர் வேறு என்னடா நான் சொல்கிறேன்ல, இன்னொரு வேற இப்போ ஏதாச்சும் ஒரு அந்த இப்போ மீடியாக்கெல்லாம் தூக்கி தலையில் ஆடிக்கிட்டு இருக்கும்ல, அவன் தலைவனுக்கு பிறந்த நாளாம், நான் சொல்கிறேன், அவன் தலைவனுக்கு பிறந்த நாளாம், யார் திருமாவளவனுக்கு பிறந்த நாளாம், இவன் போய் துப்பாக்கி தொழிற்சாலை போய் பணம் கேட்டுக்கிட்டு இருக்கான். இவங்க சொல்கிறாங்க, அடுத்தவங்கள போய் பேசுகிறாங்க. டேய், நான் எவன் அது பேசினானோ சரியா, திருமாவளவனுக்கு பிறந்த நாள்ன்ட்டு துப்பாக்கி தொழிற்சாலை போய் துப்பாக்கி தான் ஒரே போட்டிருக்கணும் அவங்க. அங்கே நான் கேட்குறேன், துப்பாக்கி தொழில் பிறந்த நாளுக்கு 66 வயசு 65 வயசாச்சு, என்ன பிறந்த நாள் கொண்டாடுறான் அவன் தலைவன்? இதுக்கு போயிட்டு திருவாரூரில் போய் ஜவுளி கடையில் போய் அன்னைக்கு போயிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு பார்க்குறீர்கள், அதுக்கு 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 இந்த ஒரு ஆணவ படுகொலை அப்புறம் இன்னொரு கொலை நடக்குது, அதுவும் இவங்களே வெட்டிக்கிட்டாங்க. அதை மீடியா அதுவுமே ஆணவ படுகொலை தான் சொன்னான் ஃபஸ்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, மீடியாக்களில் யூடியூப்பில் இருக்கிறவனும் ஃபேஸ்புக்கில் இருக்கிறவன் மீடியாக்கெல்லாம் எடுத்து போடு. மலையை ஈரோடா ஒரு மலையை போய் நின்று போராடி செத்து போயிருக்கான். அவன் தான் ஒரு உண்மையான போராளி.
வேரியர், என்னோட மலைகள் வெட்டப்படுது, உடைக்கப்படுது, என்னோட காடுகள் அழிக்கப்படுது. தேவமாரில் வேற சமுதாயத்து மக்கள் வந்து எதுவும் செய்யறது இல்லையா? நிறைய பேர் இருக்கு. நல்லா காமி, மக்கள்கிட்ட காமி, ஹீரோக்களை காமியா. கெட்டதை பற்றி காமிக்க உனக்கு தெரியுது, நல்லதை காமிக்க தெரியல. தேவமார் கெட்டது செஞ்சா ஒருத்தையும் காமிக்க தெரியாது, தேவமார் நல்லது செஞ்சா உனக்கு காமிக்க தெரியாது. அப்போதையும் சாதியை போட்டு சொல்கிற. இதே இந்த மாதிரி சொன்ன குரூப்பில் எத்தனை பேர் எவ்வளோ கேவலமான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இன்னும் ஊர் சுற்றிட்டு இருக்கான் தெரியுமா உனக்கு? எத்தனை திருட்டு வேலை, முளை மாதிரி வேலை. இவங்க சொல்கிறாங்க ஆட்டு குடிக்கல வர்றாங்க. யார் ஆட்டு குடிக்கல? உனக்கு வீடியோ அனுப்ப உனக்கு. எந்த சமுதாய மக்கள் ஆட்டு குடிக்கல வர்றான், எந்தெந்த வீட்டுக்கு தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பிடுங்குறான், மரங்கா பழத்தில் திருடின ஒரு கூட்டம் என்கிட்ட வீடியோ ஃபோட்டோலாம் இருக்குது, பிடிபட்டாங்க. அதெல்லாம் எந்த சமுதாய மக்கள் போடணுமா? திருட்டுவோ எல்லாத்துலையும் எல்லா மக்கள் தான் இருப்பான், சரியா? ஆனால் ஒரு சமுதாய மக்களை பற்றி நீ குறிச்சு காமிச்சு இவன் தான் இந்த இதை செய்கிறான் அதை செய்கிறான்னு போட்டு நீ போடுற பார்த்தியா? பிறந்த நாளுக்கு போயிட்டு போய் துப்பாக்கி தொழிற்சாலையில் போய் துப்பாக்கி தொழிற்சாலையில் போயிட்டு கேட்டிருக்கான். எவ்வளோ ஒரு அறிவு இருக்குன்னு பார்த்துக்க. ஐயோ, சரி, ஏன் சொல்கிறேன்னா மக்கள் தமிழக மக்களுமே அப்படி தான் இருக்குது. இதை சசிகுமார் அப்படிங்கிற இளைஞர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கான்னா உனக்கு அவன் வீட்டுக்கு இல்லை, உனக்கு எனக்கும் அந்த அந்த ஊருக்கும் மலைகள் வரணும், இது வரணும், சுற்றுச்சூழல் மாறக்கூடாது, பசுமை அழியக்கூடாது, இயற்கை அழியக்கூடாது, அது அப்படின்னு இருக்கான். அரசியல் கட்சியை அந்த அரசியல் கட்சியை இழுத்து வச்சு பேசியா? ஸ்டாலினை இழுத்து வச்சு பேசு, அவன் யார் போகிற கான்ட்ராக்ட் தானே அவனை வச்சு பேசு, அவன் குடும்பத்தை ரோட்டு கொண்டுட்டு வந்து வச்சு பேசு, அது எல்லாம் சந்தோஷப்படுவோம். யூடியூப்காரெல்லாம் எங்கடா போனீங்க? எத்தனையோ சேனல் அடேங்கப்பா வந்தாங்க பார்க்கணும். ஏன் அந்த திருமாவளவனுக்கு இப்போ இது போட்டாங்க, எத்தனை எத்தனை சேனலில் காமிச்சிங்க? துப்பாக்கி தொழிற்சாலையும் திருவாரூர்லையும் போயிட்டு நீ எல்லா யூடியூப்காரன் வந்து எல்லாத்துலையும் காமிக்கணும்டா. எவனோ போடுறான் அந்த அந்த தேவமாரே அவனை டேய் ஓகே நீ இதை எடுத்து போடு. ஒரு இளைஞன் வெட்டி கொல்லப்பட்டது வந்து கண்ணுக்கு யாருக்கும் தெரியாது. அது மாதிரி அந்த அப்துல் ஹமீது அப்துல்ன்ட்டு ஒரு எதுக்கிட்டேன்னா திருமயத்துக்கிட்ட வெட்டி கொல்லப்பட்ட 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கேட்கல. அது மாதிரி நிறைய பேர் சாவுறான். இதை போய் கேட்க, இதை போட்டு இதை மக்கள்கிட்ட கொண்டு போ. வரும் இளைஞர்கள், வரும் இளைய சமுதாயம் போராடும். நம்மளுக்கு இயற்கை வளம் வேணும், நம்ம மரங்கள் வேணும், மரங்கள் வளர்க்கணும், அப்படி செய்யணும். அதை விட்டுட்டு அவன் இதை பண்ணுனான், அதை செஞ்சான், இதை செஞ்சான், ஒரு சமுதாயம். நான் சொல்கிறேன்ல, கண்ணு ரெண்டையும் திறந்துக்கிட்டு நல்லதையும் போடு, கெட்டதையும் போடு. யாரும் எல்லாம் நடுநிலையாக இரு. அந்த நடுநிலை நிறைய பேர் தவறுறீங்க. அதான் நம்ம மாதிரி சும்மா இருக்கிற ஆளுக்குன்னு பேச கிளம்புறோம். சரியா? நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்.